வணக்கம் ராவலே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி தான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எங்களோட தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பூரி தான் நாங்கள் இன்றைக்கு சுட்டு காட்ட போகிறோம். ஒரு மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மழை இருட்டி கொண்டு வருது. இப்போ எங்களுக்கு ஒரு மழை நேரத்தில் ஒரு சுட சுட ஒரு பூரி தான் நாங்கள் இன்றைக்கு சுட்டு காட்ட போகிறோம். அதுவும் பீட்ரூட் பூரி தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சுட்டு காட்ட போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு பீட்ரூட் பூரி தான் சுட்டு காட்ட போகிறோம். கையில் நான் கால் கிலோ பீட்ரூட் வச்சிருக்கிறேன். இந்த பீட்ரூட்டின் தோலை நாங்கள் நல்லபடியாக சீவி எடுப்போம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்படியே சீவி எடுப்போம். இப்படி கலராக இருக்குன்னு பாருங்க பீட்ரூட். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பீட்ரூட்டை பீட்ரூட்டின் தோலை நல்ல வடிவாக சீவி எடுத்துட்டோம். சீவி எடுத்த அப்புறம் நாங்கள் ஒருக்கா தண்ணியில் கழுவ வேணும். ஏன்னா அந்த தோலில் இருக்கிற ஊத்தியல் இந்த பீட்ரூட்டில் பட்டிருக்கு. இப்படி நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த பீட்ரூட்டை சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். இப்படி சின்ன சின்ன வெட்ட வேணும். அப்போ தான் எங்களுக்கு மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்படியே நாங்கள் சின்ன சின்ன வெட்டி போட்டு இதை மிக்சியில் அடித்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்க இப்படி இருக்குது சாராண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அளவு கப்பால் நாலு சுண்டு கோதுமை மாவு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்களவாக உப்பு தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்படியே இதை உப்பு மாவும் செய்கிறதுக்காக நல்ல வடிவாக குழைச்சி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாவோட அடித்து வச்சுக்கிற இந்த பீட்ரூட்டை சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக குழைச்செடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அது முதல் பால் தான் எடுத்து வச்சுக்கிறோம். இதோட கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பாலும் விட்டுட்டோம். இப்படியே நல்ல வடிவாக பூரிக்கான பதம் வர வரும் வரைக்கும் நல்ல வடிவாக குழைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக பூரிமா குழைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு நாங்கள் இந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இப்படியே பூசி விடுவோம். அப்போ தான் இந்த ஒட்டாமல் இருக்கும், நல்லது ஒட்டும். இப்படியே நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் இதை விடுவோம் இப்படியே. ஏன்னா நாங்கள் பூரி கொஞ்சம் எங்களுக்கு பொங்கி வரணும். அதுக்காக நாங்கள் பத்து நிமிஷம் இதை புளிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பூரி சுடுறதுக்கு அளவாக இந்த மாவை குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து வைப்போம். இப்படியே நாங்கள் எல்லா மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குட்டி குட்டி உருண்டையாக நல்ல வடிவாக பிடிச்சி வச்சிருக்கிறோம். இதங்கட இரவு சாப்பாடு தான் இன்றைக்கு. நிறைய குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இனி பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை இருட்டி கொண்டு வருது. என்ன மழை குளிருக்கு நல்ல ஒரு சூடான சாப்பாடு. நாங்கள் இந்த மழை வர கடையில் நாங்கள் பீட்ரூட் பூரியை சுட்டு காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடேறட்டும். பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடேறிட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெயை விடுவோம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எங்களுக்கு எண்ணெய் கொதிக்கட்டும். நாங்கள் பூரி மாவை தட்டி எடுப்போம். அதுக்கு இந்த வாழை இலையில கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இப்படி பூசி போட்டோம். ஏன்னா ஒட்டாமல் இருக்கும். அப்போ தான் பூசி போட்டு பூரி மாவை தட்டுவோம். இப்படி நாங்கள் நல்லா மெல்லிசாக தட்டி எடுப்போம். அப்போ தான் எங்களுக்கு நல்லபடியாக பொங்கி பொரிஞ்சு வரும். வட்டமாக தட்டையிலாதான் ஓரளவுக்கு தட்டி நல்ல வடிவாக மெல்லிசாக எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்படியே பூரியே போடுவோம். பார்த்தீங்களா எப்படி வருதானே, அப்பளம் மாதிரி பொரிஞ்சு வருதானே, நல்லா பொங்கி வருது. எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் புளிக்க விட்ட நாங்கள் தானே. இப்படியே மெட்டதையும் போடுவோம். இப்படியே நாங்கள் திருப்பி விடுவோம்.
தேன் குழல் மாதிரி இருக்கு உண்மையிலே.
நல்லா இருக்கு, என்ன நல்லா பொங்கி வருது. நாங்கள் இப்படியே இவ்வளோ பூரியையும் சுட்டெடுப்போம். என்ன மழையும் இருட்டி கொண்டு வருகிறது. நீங்கள் இதுக்கு வேணும்னா சீனியும் போட்டு சுடலாம். பின்னர் டைம் பிளேன் டிஎல் டீயலோட சுட்டு சாப்பிடலாம். சின்னாக்கள் சாப்பிடாட்டி இப்படி செய்து கொடுக்கலாம். நீங்கள் சீனி போட்டு செய்து.
இப்போ இரவு சாப்பாண்டோடையா இப்போ எங்களுக்கு பொழுது போட்டு கொண்டு வருதானே.
அதான் அதான் இருண்டு கொண்டு வந்துட்டு நல்லா மழை இருட்டு தானே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பூரி சுட்டு எடுத்துருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் தான் சுட்டு எடுத்துருக்கிறோம். ஏன்னா மழை இருட்டி கொண்டு வருது. அப்போ அதுக்கிடையில உங்களுக்கு சாப்பிட்டு காட்டி காட்டணும். நாங்கள் என்னத்தோட நம்ம சாப்பிட போகிறோம்?
இன்றைய பருப்பு கறி.
மதியம் வச்ச பருப்பு கறியோடான் நாங்கள் உங்களுக்கு பூரியை சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூரி எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். நாங்கள் சாப்பிட்டு வாங்க எப்படி இருக்கண்டு. இன்றைய பருப்பு கறியோட நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம். மதியம் வச்ச பருப்பு கறி என்ன
ம் பீட்ரூட் பூரி
சுடுவது பூரி,
நல்ல மழை குளிர் சூடான பூரி சொல்லி வேலை இல்லை.
மழைக்கு சுட சுட பூரி. உண்மையாக அந்த நிறத்தை வச்சு தான் கண்டுபிடிப்பின வேணா பீட்ரூட் பூரி என்று.
ம்
மற்றபடி தெரியல இது பீட்ரூட் பூரி என்று. இந்த பீட்ரூட் எல்லாம்
பீட்ரூட்டும் போடலாம், கேரட்டும் போடலாம்.
பீட்ரூட் எல்லாம் நல்லா அரைவட்டுருக்கு.
ம்
ஆனால் உப்பெல்லாம் அளவாக இருக்குது, தரமாக இருக்குது.
வளமையாக பூரி செய்கிறதோட நீங்கள் பீட்ரூட்டும் போடலாம், கேரட்டும் போட்டு சுடலாம். என்ன நல்ல சத்தான உணவு தானே பீட்ரூட் கேரட்.
சத்தான அந்த சின்ன பிள்ளைகள் பீட்ரூட் சாப்பிடாட்டி இப்படி நீங்கள் பூரி சுடாக்க ஒரு கொஞ்சம் பீட்ரூட்டும் அடித்து போட்டு சுட்டிங்கன்னா
ஓ இப்படி செய்து கொடுக்கலாம். என்ன
நல்லா இருக்கும்.
உண்மையா பருப்பு கறியோட சாப்பிட தரமாக தான் இருக்கு. இதே நாங்கள் இரவு சாப்பாடு நண்டைக்கு.
ஓ.
பீட்ரூட்னா வாசம் கூடி வேற இல்லை, உண்மையா அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மழை வந்து கொண்டு இருக்கு, எங்களுக்கு இருட்டி கொண்டு வந்துட்டு தானே.
ம்.
அப்போ ஓ இப்போ அடுத்த மழை வரப்போகுது இரவுக்கு.
ஏற்கனவே ஒரு மழை பெய்து விட்டுட்டுது.
இப்படியான இயற்கையான உணவுகளையும் நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களை சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன, பாய்.
ஆமாம். பாய் பாய்.